ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 9ஆம் திருமொழி 10வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்குது. தேடற்கரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாயிழை காணுமென்னு மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலியன் சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாயிழை காணுமென்னு மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. தேடற்கு அரியவனை, ஒருவருக்கும் தன்னுடைய முயற்சியினாலே தேடி பிடிக்க முடியாதவன், கண்டுபிடிக்க முடியாதவனே இல்லை அவன். ஆனால் நான் முயற்சி பண்ணி கண்டுபிடிப்பேன்னு ஆசைப்படுறவாளுக்கு கிடைக்க முடியாது, கிடைக்க மாட்டான்னு அர்த்தம். தேடற்கு அரியவனை, தன் முயற்சியினாலே பெருமாளை தேடி பிடிச்ச முடியும் அப்படின்னு தேடி பிடிக்க முடியாதவனை. திருமாலிரும் சோலை நின்ன, திருமாலிரும் சோலையில் எழுந்தருளி இருக்கும் அவன். ஆடல் பறவையனை, ஆடல் பறவைன்னு பெரிய திருவுடைய கருடனை சொல்லுகிறார். ஆனால் இங்கே இருக்க சந்தோஷத்திற்கு போக்கு வீடான ஆட்டத்தில் சிறந்த பெரிய திருவடியை ஊர்தியாக உடையவன். சுந்தரபாகுவை புரிஞ்சுதா? அது வேறு. சுந்தரபாகுன்னு பெருமாளுக்கு பேர், சுந்தரத்தோழன்னு பேர். ஸோ அதை சொல்கிறார். ஆடற் பறவையனை அணியாகிழை காணுமென்னு, அணி ஆயிழை காணுமென்னு, அணியாய் அழகாக இருக்கிற இழை, இழையன ஆபரணங்களை அணிந்திருக்கிற என்னுடைய பெண் காணுமென்னு அப்படின்னு இழையோடு தான் நிறுத்தியிருக்கு. பெண்ணெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். அழகாக இருக்கிற ஆபரணங்களை அணிந்திருக்கிற தன்னுடைய பெண் காணுமென்னு மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன. இன்னும் எல்லாம் சேர்த்தே படிச்சுடலாம், அர்த்தம் இல்லை. மாடங்களில் காட்டின கொடிகளோடு கூடிய திருமதில் நாடே சூழப்பட்ட திருமங்கை நாட்டில் உள்ளோர்க்கு தலைவரான ஆழ்வார் அருளி செய்த. முழுசாக சொல்லிவிட்டேன் நான். அதாவது மாடங்களெல்லாம் கொடி கட்டி இருக்குது, அப்புறம் மங்கை திருமங்கை சுற்றி மதில் இருக்குது. அது மாதிரியாக மதில் சூழ்ந்த மாடங்களில் கொடி கட்டப்பட்டுள்ள திருமங்கை என்ப திருமங்கை நகருக்கு இல்லை நாட்டுக்கு தலைவராக இருக்கிற திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாடல் பனுவல் பத்தும். இந்த பாடல்கள் 10 பாசுரங்களையும், பாடல்களாகிய 10 பாசுரங்களையும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே, கற்பவர்களுக்கு பாவம் ஒன்றும் இல்லை அப்படின்னு முடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை. பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தேடற்கு அரியவனை திருமாலிரும் சோலை நின்ன ஆடல் பறவையனை அடியாள் இழை காணுமென்னு மாடக்கொடிமதில் சூழ் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.